சாமி வரும்போது உடம்புல எந்த உறுப்புல முதல்ல தெரியும்? ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு மாதிரி வருங்க. நான் எந்த உறுப்புன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நடந்த நிகழ்வுகளை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒருத்தருக்கு சாமி வருது, அவருடைய காலில் இருந்து சர்ருன்னு ஏதோ மேலே ஏறுற மாதிரி அவருக்கு ஒரு உணர்வு. பயந்துட்டார். பயந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த கோவிலை விட்டு வெளியே ஓடிட்டார். அதுக்கப்புறம் அவர் மேலே சாமியே வரலை. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு சாமி வருது. சாமி வந்தன்னையும் அவருடைய உடம்புல இருக்க அந்த தசைகள் இருக்குல்ல, அந்த தசைகள் எல்லாமே முறுக்கேறுது. முறுக்கேறுது அப்படின்னா அந்த அவருடைய நரம்பு, அவருடைய தசை, அவருடைய உடம்பானது இரும்பு மாதிரி மாறுது. அதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு சாமி வருது, நாவுல பேசுது, நாக்குல குலவையோட உடம்பு சும்மு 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 சும்முன்னு புல்லரிக்குது. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு சாமி வருது. சாமி வந்த சோறுக்கு அபயம் போடுறாரு. அபயம்னா ஓங்கி அபயம் போடுறாரு. இன்னொருத்தவங்களுக்கு சாமி வருது. சாமி வந்த உடனே அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, அந்த ஒரு அந்த அந்த வார்த்தை பேசுகிற அந்த வார்த்தையானது வேற மாதிரியான தமிழ் மொழி இல்லாமல் வேற மாதிரியான மொழியில அவர் வந்து பேசுறாரு. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு சாமி வருது. சாமி வந்த உடனே வேகமாக போய் அவருடைய ஆயுதத்தில் ஏறுறாரு. இன்னொருத்தருக்கு சாமி வருது, கை காலெல்லாம் அந்த தெய்வத்தை போலவே வந்து அவரோட அந்த மாற்றமானது, அந்த சுரூபமானது மாறி அந்த தெய்வம் போலவே வந்து அவர் அந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். எப்படி சொல்றது அப்படின்னா, வீரம் மண்டிடுறாரு. ஒரு காலை மடக்கி ஒரு காலை இழுத்து வச்சு. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு சாமி வருது. சாமி வந்தனையும் சங்கிலி எடுத்து சல்லு சல்லுன்னு உடம்பு மேலே 4 அடி அடிக்கிறார். இன்னொருத்தருக்கு சாமி வருது, அவரை பிடிக்கவே முடியல. 10 பேர் சேர்ந்து கட்டி நின்று இறுக்க கட்டி பிடிச்சி சங்கிலியை போட்டு 4 பக்கமும் இழுத்து நிற்கிறாங்க. அதாவது இது எல்லாமே சாமி வர்ற நம்ம மேலே உடல் உறுப்புல தெரிகிற அறிகுறிகள். இப்போ தெய்வம் நம்மளை எப்படி தொடும் தெரியுங்களா? ஐம்பூதங்கள், அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு. இப்போ இந்த இன்னொருத்தவங்களுக்கு சாமி வரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அக்கினியை கையில் அள்ளி மடியில் போட்டு ஆடி வர்றாங்க. இன்னொருத்தருக்கு சாமி வந்த உடனே போய் அக்கினியை கையில் அள்ளுறாரு. இன்னொருத்தருக்கு சாமி வந்த உடனே அந்த அக்கினியில அந்த உடம்பை அதோட சூட்டை தணிக்கிறார். அப்ப இன்னொருத்தருக்கு சாமி வந்த உடனே வேகமாக போய் இருக்கிற படையில அள்ளி வேகமாக சாப்பிட்றாரு, படையில அதிகமாக எடுத்துக்கிறாரு. இன்னொருத்தருக்கு சாமி வந்து வேகமாக சுடுகாட்டை நோக்கி ஒரு அம்மா ஓடுது. இன்னொருத்தருக்கு சாமி வந்த உடனே கவிச்சி கேட்குது. அப்ப அந்த உடம்புல தெரிகிற மாற்றங்கள் இது எல்லாமே இதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா பொதுவா தெய்வம்ங்கிறது நிற்கிறது நம்மளுடைய மனித உடல்ல இருக்கிற நம்மளுடைய பின்பகுதி, அந்த விழா எலும்பும்பாங்க.
அங்கதான் தெய்வம் ஊக்கமா நிற்கும். எந்த சாமியா இருந்தாலும் அது வந்து எப்படி சொல்றதுன்னா, மனிதனுடைய கீழ் பாகத்தையும் மேல் பகுதியையும் நல்லா நிறக்க சாமி ஓங்கி நின்று பேச வைக்கும். அதாவதுங்க, சாமி வந்து சுண்டு விரலை தாங்க தொடும். சுண்டு விரலை தொடுறதுனாலதான் இத்தனையும் நடக்குது. முழுமையா பரிபூரணமா நம்ம மேல இறங்கிறது. அப்ப இன்னொருத்தருக்கெல்லாம் சாமி வந்தா கரு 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 கருன்னு பல்ல கடிப்பார். பல்ல கடிச்சு நாக்கை துருத்தி பல்ல அவரை கடிக்கிற கடியில பக்கத்துல இருக்கவங்கெல்லாம் பயந்துருவாங்க. இன்னொருத்தர் சாமி வந்தா பயங்கரமா ஓங்கி ஆக்ரோஷமா பயங்கரமா கத்திக்கிட்டே இருப்பார். அப்ப இது எல்லாமே அந்தந்த நம்ம உடம்புல நம்ம உடல் உறுப்புல தெரிகிற மாற்றங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க மாதிரி இருக்கும். இன்னொருத்தவங்கெல்லாம் வந்த உடனே கண்ணு ரெண்டும் பேசும். அந்த கண்ணு ரெண்டு மட்டும் எப்படி சொல்றது அப்படின்னா, அவ்வளவு அந்த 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 அதனுடைய கண்ணோட அந்த முறைச்சு பார்க்குற பார்வை அச்சப்படுவோம் நம்ம. அப்படி முறைச்சு பார்ப்பாங்க, அப்படி கண்ணு செவக்கும், அது போன்றெல்லாம் தோற்றம் கொடுக்கும். அதனால எந்தெந்த சாமி யாராருக்கு எப்படி எப்படி வந்தாலும் அந்தந்த தெய்வத்தோட அம்சத்தோட தான் நம்ம மேல வெளிப்படும். பெண் தெய்வம் இருக்குன்னா, அக்கா தங்கச்சி பெண் தெய்வம் இருக்குன்னா அந்த சாமி வரும்போதே பாசமா வர்ற சாமி இருக்கு. அதே சமயம் கோபமா ஒரு சாமி வந்து இன்னொரு சாமியை இழுக்கிறது இருக்கு. அப்ப இது போன்று நம்ம கும்பல இருக்க எல்லா குலதெய்வ அந்த சாமியாடிகளுக்கும் நடக்கும். நம்ம சாமி வரும்போது எல்லாத்தையும் ஊத்து ஊத்து கவனிச்சு பார்க்கணும், இவங்க எப்படி சாமி ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சிடும், அவங்களுடைய ரூபம் தெரிஞ்சிடும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு மாதிரி அமட்டிக்கிட்டே இருப்பாங்க. சாமி வந்த உடனே அமட்டிட்டு ஒரு மாதிரி அமட்டல் உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும் சாமி இறங்குற வரைக்கும். இல்லைன்னா மூச்சு ஓங்கி மேலையும் கீழையும் ஓங்கி மூச்சு வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை அப்படின்னா வந்து சோறு நின்ன சோறுக்கு அந்த இடத்துல சாமி அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிக்கும். அதனால இந்த நம்மளுடைய உடல் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற எல்லா உறுப்புகளையும் நம்ம சாமி பேசும், குலதெய்வம் பேசும், அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப பேசும். அதனாலதான் நான் அறிஞ்சதை இத்தனை விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயம்தான், நிதானமா சாமி வர்ற சாமி இருக்கு, ஆக்ரோஷமா வர்ற சாமி இருக்கு, கட்டுக்குள்ள அடங்காம வர்ற சாமி இருக்கு. ஆனா சாமி வர்றதுக்கு முன்னாடி நாம கையில ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அந்த சாமிகிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கணும். ஐயா, என் மேல நீ பூ போல நீ வந்து இறங்கணும், நீ வந்த கணம் நீ என் மேல நிறக்க நீ நிக்கணும், நான் என்னைய கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், என்னைய தேடி வர்ற உன்னைய தேடி வர்ற சனத்துக்கு நாலு நல்ல அருள்வாக்கு சொல்லி அவங்கள காத்து நிற்கணும். அதனால ஆசாரம் குலையக்கூடாது, நிதானமா என் நாவுலையும் உள்ளத்துலையும் உடல்லையும் பரிபூரணமா நீ நிற்கணும் ஐயான்னு கையில ஒரு எலுமிச்சங்கனியை வேண்டிக்கிட்டு தான் சாமியை நினைச்சு நாலு திசையிலையும் கீழே விழுந்து வணங்கினதுக்கு அப்புறம் தான் சாமியை நம்ம மேல அழைக்கணும்.
அதனால எண்ணற்ற முறைகள் இருக்கு. அதனால சாமி இந்த நான் முத முதல்ல சொன்னேன் பாருங்க, சாமி வந்த சோறுக்கு ஏதோ பயந்து வெளியே ஓடுனது என்னாச்சு தெரியுமா? அந்த சாமி அந்த இடத்துல உதாசீனப்படுத்திட்டாரு. வந்த சாமியை ஓங்கி உதறி தள்ளின மாதிரி தள்ளி வெளியே ஓடிட்டாரு. அப்ப அவர் மேல அந்த சாமி திரும்பி வரல, கோபக்குறியில நின்னுக்குச்சு. அது போன்ற சூழல்லாம் யாருக்கும் நடந்துடக்கூடாது. நம்மளை மீறி ஒரு விஷயம் நடக்குதா, நம்ம எல்லையில நடக்குதா, தெய்வ சக்தி தான். குலசாமி எல்லையில பேயெல்லாம் வராது. அதனால அந்த சக்தியை நாம உள்வாங்கி நிதானமா நாம அந்த தெய்வத்தை நாம சுமக்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம உடல் உறுப்பு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லா உடல் உறுப்புகள்லையும் சாமி நிற்கும், பேசும். அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அது மாறுபடும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.